இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்வதி பொய் சொல்லக்கூடாது என்ற கதையை சொல்லும்போது மீனா உறைந்து நிற்கிறார். அதற்கு பிறகு அங்கு வந்த விஜயா மீனா வீட்டை விட்டு வெளியேறிய விஷயத்தை பார்வதிக்கு சொல்கிறார். ஆனாலும் என்ன காரணம் என்று கேட்க எனக்கு வேலை இருக்கிறது என்று சொல்லி கிளம்புகிறார் மீனா. அதற்கு பிறகு வீட்டுக்கு வந்த மீனா யோசிச்சு கொண்டிருக்கும் போதும் அவரை பார்ப்பதற்காக சீதா வாரார். அவருக்கு பின்னால ஸ்ருதியும் வாரார். சத்யாவும் வந்து மாமா என்ன பார்த்தார், ஆனால் அவர் மீது தப்பு இல்லை என்று தோன்றுகிறது என்று சொல்கிறார். மேலும் ஸ்ருதி முத்து குடிப்பது புதிய விஷயம் இல்லை, நான் ரவி கூட சண்டை பிடிச்சு போனதும் நீங்க தானே வந்து சேர்த்து வச்சீங்க, இப்ப நீங்களே இப்படி பண்ணலாமா? மேலும் வீட்டில் எல்லா வேலைகளையும் ரோகிணி பண்ணுகிறார் என்று சொல்லி செல்கிறார். இன்னொரு பக்கம் ரேகாவுக்கு வயிற்று வலி என்று சீதா வேலை பார்க்கும் ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து வருகிறார் சத்யா. இதன் போது சீதா அவ மேலே எதுவுமே இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு சத்யா இல்லை, அவள் வந்து என்னுடைய பாஸிட மகள், வருங்காலத்தில் அவ தான் வந்து எனக்கு பாஸ் எனக்கு என்று சொல்கிறார். எனினும் வந்து சீதா அவர் பாசா மட்டும் இருந்தால் போதும், அவள் வந்து வடநாட்டு பொண்ணும், பிறகு ஏதும் பிரச்சனை வந்தால் உன்னை வெளுத்து வாங்குவாங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.